வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம MINITAB சாஃப்ட்வேரில் உள்ள மார்ஜினல் பிளாட்டரை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு முக்கியமான exploratory data analysis E D A tool. Marginal பிளாட்னா என்ன? இது ஒரு ஸ்கேட்டர் பிளாட்டர் மாதிரி தான். ஆனால் அது கூடவே ஒவ்வொரு வேரியபிளுக்கும் இண்டிவிஜுவல் ஹிஸ்டோ ஹிஸ்டோகிராம் காட்டும். இது எக்ஸ் மற்றும் ஒய் வேரியபிளுக்கு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கா இல்லையா என்பதை பார்க்கறதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, டேட்டா கோலரேஷன் இருக்கா இல்லையான்னு குயிக்காக புரிஞ்சுக்கிறதுக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் அவுட்லேயர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் தாங்க நம்ம இதை பயன்படுத்துகிறோம். ஸோ நான் நம்ம இப்போ மா எப்படி மார்ஜினல் பிளாட் கிரியேட் பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம MINITAB ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட MINITABல டேட்டாவை ஃபில் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஒரு டேட்டாவை ஃபில் பண்ணிட்டேன். இப்போ ஒர்க் ஷீட் ஒன்று, work sheet two. Work sheet டூவில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு டேட்டாவை ஆல்ரெடி காப்பி பேஸ்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு காலமில் ஸ்டூடெண்ட்டு, சி டூவில் ஹைட்டு, அதுக்கப்புறம் வெயிட். ஸோ டேட்டாவை நான் அதில் அவங்களோட ஏபிசிடி எஃப் வரையும் நான் ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட்டோட, அதாவது ஆறு ஸ்டூடெண்ட்டோட டேட்டாவை நான் இதில் எடுத்திருக்கேன். இந்த டேட்டாவை வச்சு தான் நம்ம இன்னைக்கு மார்ஜினல் பிளாட்டு கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ இது டிப்பிக்கலி சிம்பிள் தான். மார்ஜி மார்ஜினல் பிளாட் வந்து நம்மளுக்கு நான் இந்த டேட்டாவை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிக்கிட்டு கிராஃப் போகிறேன். கிராஃப் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மார்ஜினல் பிளாட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை சூஸ் பண்ணிக்கிறேன். அதை சூஸ் பண்ணதுக்கு அப்புறமே அடுத்ததாக நம்ம இதில் with histogram, with box plot, with dot plots அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வித்து ஹிஸ்டோகிராமே கொடுத்துக்கலாம், வேறு எதுவுமே வேண்டாம். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். இப்போது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு இது காட்டுது, ஒன்று ஹைட்டு, இன்னொன்று வெயிட்டு. இப்போ நான் ஆல்ரெடி அங்கே இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கிறேன், கீழேயும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். பழசு ஆல்ரெடி பண்ணது இருக்குது இதில் எக்ஸ் அண்ட் ஒய் வேரியபிள். இப்போது நம்ம எக்ஸு ஒய் வேரியபிளையும் சூஸ் பண்ணணும். எப்படி சூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒய்யில் வச்சுட்டு ஹைட்டை நான் சூஸ் பண்ணிக்கிறேன், வெயிட்டை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். செலக்ட் கொடுத்தேன்னா செலக்ட் ஆகிடும். அடுத்து எக்ஸில் ஹைட்டை நான் சூஸ் பண்ணிக்கிறேன், செலக்ட் பண்ணிட்டேன். இப்போது கிளிக் ஆன் ஓகே. மார்ஜினல் ஆப்ஷன்ஸில் ஹிஸ்டோகிராம் தான் ஓகே, எக்ஸ் அண்ட் ஒய் தான் அதுவும் okay. Click on okay. So இப்போ நம்மளோட மார்ஜினல் பிளாட் அந்த ஹிஸ்டோகிராம் வந்துருச்சு. கொஞ்சம் இதை நான் சின்ன பண்ணிக்கிறேன்.
ஓகே, ஸோ இதில் இந்த டேட்டாவை நம்ம வச்சு ஒரு ஒருக்கும் இண்டிவிஜுவலான ஹிஸ்டோகிராம் காட்டுது. ப்ளஸ்ஸு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ் வந்து வெயிட்டும் ஒய் வந்து ஹைட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஹைட்டும் வெயிட்டும் இதாகி நம்மளுக்கு டாட் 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 டாட்டாக நம்மளுக்கு இதில் வந்திருக்கு. ஓகே, இப்போ இதோட அவுட்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதை எப்படி பார்த்து புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தோன்னே நம்மளுக்கு இதில் ட்ரெண்டு தெரியும். ஃபஸ்ட்டு அந்த இதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரெண்டு ஒரு ட்ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெண்டு தெரியும். ரெண்டு ஹிஸ்டோகிராம்லேயே சிமிட்ரிக்லா சிமிட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கான்னு பார்க்க வரைக்கும், ஸ்கேட்டர் பிளாட்டில் இன்லேயர் ரிலேஷன்ஷிப் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியும். இப்போது கேஸ் ஸ்டடியை பொறுத்த பொறுத்தவரையும் நம்மளுக்கு ஹைட்டு வெயிட்டு நம்மளுக்கு இதில் வச்சு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். யூஸ் பண்ணதுனால நம்மளுக்கு இதோட அவுட்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாசிட்டிவான கோலரேஷன் இருக்குது. இதில் ஸ்கேட்டர் பிளாட் என்ன காட்டுதுன்னா பாசிட்டிவான கோலரேஷன் காட்டுது. ரெண்டாவது ஹிஸ்டோகிராமில் நம்மளுக்கு ஹைட்டும் வெயிட்டும் டிஸ்ட்ரிபியூஷன் காட்டுது ஹிஸ்டோகிராமில். மூணாவதாக இன்டர்பிரேஷனில் நம்மளுக்கு டாலரான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரெண்டு வந்து டாலரான ஸ்டூடெண்ட்ஸோட ட்ரெண்டு வந்து நம்மளுக்கு ஹை ரொம்ப ஹை வெயிட் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு காட்டுது. வெயிட் மோர், அதாவது நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் உள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டு எழுபத்தஞ்சு கிலோ இருக்கார். ஸோ வெயிட் ஹைட் அதிகமாக அதிகமாக வெயிட்டும் நம்மளுக்கு இதில் அதிகமாகிட்டே இருக்குது. ரெண்டாவது எக்ஸாம்பிள் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸ், அதாவது ஆடு அதுக்கு அகைன்ஸ்டாக சேல்ஸ், அதாவது சேல்ஸு அகைன்ஸ்டாக ஆடு பட்ஜெட் எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு ஸ்கேட்டர் பிளாட் கிரியேட் பண்ணலாம். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இது marginal plot. So marginal plot create பண்ணுறதுக்கு மறுபடியும் கிராஃப் போய்க்கிறேன். மார்ஜினல் பிளாட் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு ஹிஸ்டோகிராமு வித் ஹிஸ்டோகிராம் தான் ஓகே கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் இதில் ஆல்ரெடி உள்ள டேட்டாவை ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஆடு பட்ஜெட் சூஸ் பண்ணிக்கிறேன். செலக்ட்டு ஒய்யில் போயிட்டு சேல்ஸ் சூஸ் பண்ணிக்கிறேன். Select click on okay. இப்போ நம்மளுக்கு டேட்டா வந்துச்சு. டேட்டா வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்ட் நம்மளுக்கு தெரியுது. இப்போ பட்ஜெட் அமௌண்ட் வந்து நம்ம செலவு பண்ணது வந்து இன் தௌசண்ட்ஸில் காட்டுது. இப்போது ஐம்பது அறுபது எழுபது அப்படின்னு காட்டுது. அதே மாதிரி சேல்ஸ் எவ்வளோ ஆயிருக்கு அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நம்ம ஆடு பட்ஜெட்டில் வந்து ஐம்ப ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ லேக் இன்கம் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இதில் வந்திருக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாசிட்டிவான லீனியர் ட்ரெண்டு ஸ்கேட்டர் பிளாட் நம்மளுக்கு காட்டுது. டிஸ்ட்ரிபியூஷன் சோர்ஸ் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுது. ரொம்ப ஒரே உடனே இங்கேருந்து இங்கேயும் போகாமல் கிராஜுவலாக அப்படியே ஒன்று பை ஒன்னாக இன்க்ரீஸ் ஆகுது. இன்டர்பிரேஷன் பார்த்தீங்கன்னா ஹையர் அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணால் ஹையர் சேல்ஸ் ஆகுது. அதாவது ஆடுக்கு நம்ம வந்து அதிகமான அமௌண்ட் சேல் பண்ணும்போது செலவு பண்ணும்போது நம்மளுக்கு சேல்ஸும் அதிகமான அளவுக்கு ஆகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி MINITABல இன்னும் நிறையா விஷுவல்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கேளுங்க, கிளாரிஃபை பண்ணுறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட MINITAB tutorials உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். Thank you.